Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்டரியில் சிங்கிள் செட் புக் இந்த மூணுக்குள்ள வித்தியாசத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ விளம்பரப்படுத்தவோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேரளா லாட்டரியில் பார்த்தீங்கன்னா டெய்லி ticket, bumper ticket ரெண்டுமே வருது. அதில் டெய்லி ticket பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 90 லட்சம் ticket பிரிண்ட் பண்ணி சேல்ஸுக்கு கொண்டு வராங்க. அதில் வந்து எவ்வளோ சேல்ஸ் ஆகிருக்குது, எவ்வளோ அன்சோல்டு, எவ்வளோ சேல்ஸ் ஆகலை அப்படிங்கிறது வந்து 3 மணிக்கு ரிசல்ட் ஆகும்போது கீழே டிஸ்பிளேல போடுவாங்க, எத்தனை சேல்ஸ் ஆகிருக்கு, எத்தனை சேல்ஸ் ஆகலை அப்படிங்கிறபோது. ஓகே, இதில் சிங்கிள் செட் புக்கு மூணுமே நமக்கு சேல் பண்ணுறாங்க. அதாவது இந்த மூணு அப்படின்னு பார்க்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா 12 சீரியலில் வரும். டெய்லி ticket 12 சீரியலில் வரும். அதில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ காருண்ய லாட்ரி அப்படின்னா KA, KB, KC இது மாதிரி ஒரே நம்பர் பார்த்தீங்கன்னா 12 சீரியலில் வரும். அதே மாதிரி வின் வின் lottery பார்த்தீங்கன்னா WA, WB, WC இது மாதிரி 12 சீரியலில் வரும். அதாவது ஒரே நம்பர் 12 சீரியலில் வரும். அக்ஷயா பார்த்தீங்கன்னா AKAL இது மாதிரி வரும். அதே மாதிரி பம்பரும் பார்த்தீங்க அப்படின்னா XMAS bumper XA, XB, XC 10 serial அப்படின்னா XA, XB, XC இந்த மாதிரி வரும். இப்போ செட்டு அப்படின்னா பார்த்தீங்கன்னா சிங்கிள் அப்படின்னா உங்களுக்கு மொத்தமாக வர சீட்டை தனித்தனியாக பிரித்து பிரித்து ஒவ்வொரு சீட்டாக விற்பாங்க. ஒரு சீட் 40 ரூபான்னு சொல்லிட்டு புதன்கிழமை சீட் 50 ரூபான்னு சொல்லி விற்பாங்க. அது போக bumper ticket பார்த்தீங்கன்னா 250, 400, 500 இந்த ரேஞ்சில் விற்பாங்க. ஓகே, அடுத்தது செட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே நம்பர் 12 சீரியலில் வரதுக்கு பேர் தான் செட்டு. அது நீங்கள் எடுக்கும்போது ஒரு செட்டு அப்படி எடுக்கும்போது ஒரு சீட் 40 ரூபானா 12 சீட்டு, ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா 12 சீரியலில் ஒரே நம்பர் அப்படிங்கிறத ஒரு செட்டு. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 12 பெருக்கல் 40 அப்படின்னு போட்டிங்கன்னா 480 ரூபா வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஏஜென்சிக்காரங்க 30 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி நம்மளுக்கு 450 ரூபா கொடுப்பாங்க. இதே புதன்கிழமை சீட் அப்படின்னா 1 கோடி ரூபா ticket, அது வந்து ticket ப்ரைஸ் 50 ரூபா அப்படிங்கிறனால அது உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க டிஸ்கவுண்ட் பண்ணி. ஓகே, இப்போ ஒரு புக்கு அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே சீரியலில் 25 நம்பர் கண்டினியூஸாக சேல் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் புக்கு. இது எப்படின்னா எக்ஸாம்பிள் இப்போது WA10000001 அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த நம்பர்னால் அந்த நம்பர்லேருந்து அதே சீரியலில் WA 100002 1லிருந்து 100025, அதாவது 1லிருந்து 25 வரைக்கும் கண்டினியூஸாக ஒரே சீரியலில் விற்பாங்க. அதுக்கு பேர் தான் புக்கு. அது பார்த்திங்கன்னா ஒரு ticket பார்த்திங்கன்னா 40 ரூபா அப்படின்னா 25 டிக்கெட்டுக்கு மொத்த கணக்கு போட்டிங்கன்னா 1000 ரூபா வருது. அதில் டிஸ்கவுண்ட் பண்ண மாட்டாங்க. இது வந்து ஏஜென்சியாக பார்த்து பிரித்து நம்மளுக்கு சேல் பண்ணுறது தான்.
மேக்ஸிமம் புக்கு யாருமே எடுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சில பக்கம் புக்கு விரும்புகிறவங்க நிறையா இருக்காங்க. ஏன்னா இதோட காஸ்ட்டும் அதிகம் அப்படிங்கிறனால யாரும் அவ்வளோ சீக்கிரம் இது எடுக்க மாட்டாங்க. செட்டும் கூட எடுப்பாங்க. செட் எடுத்தால் நம்மளுக்கு prize வந்தாலும் மொத்தமாக வரும். ஆனால் சிங்கிள் எடுக்கும்போது இந்த சிங்கிள் எடுத்தாலும் நம்மளுக்கு மேக்ஸிமம் வின்னிங் சான்ஸ் கம்மி தான். புக் எடுக்கும்போது நம்மளுக்கு எப்படியாவது ஒரு வின்னிங் சான்ஸ் கண்டிப்பாக வரும். அதனால் மேக்ஸிமம் ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா புக்கு தான் லைக் பண்ணுவாங்க. இப்போ புக் எடுக்கிறதுனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 1லேருந்து 25க்குள்ளே வருது அப்படிங்கிறனால ஏதாவது ஒரு prize கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லோரும் புக் எடுப்பாங்க. ஒரு சில பேர் நல்லா புக் எடுப்பாங்க. இதில் வின்னிங் சான்ஸும் அதிகம். காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகம். ஆனால் வின்னிங் சான்ஸ் வந்து உங்களுக்கு இதில் ரொம்ப அதிகம். ஓகே, இவ்வளோதான் சிங்கிள் புக்கு செட்டு இந்த மூணுக்குள்ள டிஃப்ரெண்ட்டு. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.